பாகற்காயை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு பாகற்காய் எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எதுக்காக சால்ட் வாட்டரில் நம்ம கழுவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே வெளியேறிடும். அதனால தான் நம்ம ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி எடுக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சால்ட் வாட்டர்லேயே அப்படியே ஊற வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டாம், ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் கடைசியில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இது நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். கிட்டத்தட்ட நான் ரெண்டு நிமிஷமாக வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. மற்ற மசாலா பொருட்களும் நல்லா வறுபட்டுடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு செகண்ட்லேருந்து பத்து செகண்ட் நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறணும். பாகற்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சால்ட் வாட்டர்லேயே அப்படியே ஊற விட்டுட்டோங்க. இது மாதிரி ஊற விடுறதுனால கெமிக்கல்ஸ் மட்டும் இல்லைங்க, அதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மையும் நீங்கிடும். அதுக்காக தான் செய்கிறோம். இப்போ நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் இருக்கக்கூடிய ஈரம்லாம் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். பாகற்காய் எல்லாத்தையுமே சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டோம். இப்போ இந்த காம்பு பகுதியும் இந்த நுனி பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் அப்படியே ஒரு கீரல் போட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு நம்ம கத்திலேயே எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்பூன் காம்பை விட்டு இதில் இருக்கக்கூடிய விதைகளை நாம் எடுத்துடலாம். உங்களுக்கு விதைகளோடு சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா பாகற்காயும் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். நாம் எடுத்த பாகற்காய் எல்லாத்தையுமே பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் ஸ்பூன் வச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு விதைகளோடு அப்படியே சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா பாகற்காயும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நாம் வறுத்து வச்ச மசாலா இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்குறதுக்காக ஒரு குட்டி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சால்ட். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் புளிப்பு சுவைக்காக நான் எலுமிச்சம்பழம் சேர்க்குறேன். அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி சேர்க்குறேன். அதில் இருக்கக்கூடிய சாறை மட்டும் நம்ம பிழிஞ்சிக்கலாம். ஜூஸ் அதிகமாக இருந்தால் நீங்கள் பாதி எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துருக்கோம். அந்த ஈரப்பதமே நமக்கு போதும். இந்த அளவுக்கு நமக்கு ஒன்று சேர்ந்து வந்தாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. நாம் கட் பண்ணி வச்ச பாகற்காய் எடுத்துக்கலாம். அது உள்ள இந்த ஸ்டஃபிங்கை நாம் வைக்க போகிறோம். எவ்வளோ உள்ளே வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி விரல் விட்டு உள்ளே ஃபுல்லாக அழுத்தி விட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்துக்கும் ஸ்டஃபிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணதுக்கப்புறம் பாகற்காயும் நல்லா அப்படியே ஒரு அழுத்து அழுத்தி விட்டுடுங்க. வேகும் பொழுது அந்த ஓப்பன் அப்படியே திறந்துக்காமல் இருக்கும். நம்ம ரெடி பண்ண எல்லா பாகற்காயிலையும் ஸ்டஃபிங் வச்சுட்டோங்க. இப்போ இதை நம்ம வேக விட போகிறோம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சிடலாம். ஸ்டஃபிங் பண்ண இந்த பாகற்காய் அதை அப்படியே வச்சு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். பாகற்காய் ரொம்ப சாஃப்டாக வெந்துடக்கூடாது. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாகற்காய் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதில் சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது, நல்லா சூடு ஆறணும். பாகற்காய் சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்க்குறேன். கடலை மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தூள் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இட்லி மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, இடைப்பட்ட பதத்தில் இருக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டேங்க. பாருங்கள், மாவு எடுத்து இப்படி ஊற்றுனா இந்த மாதிரி ஊற்றணும். அதே மாதிரி ஸ்பூனில் ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்படி கோடு போட்டால் அப்படியே நிற்கணும். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம வேக வச்ச பாகற்காயை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது குட்டியாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக வெட்டுறேன். பெருசாக இருந்தால் மூணா நாலாக கூட நம்ம வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இதை அப்படியே நல்லா சேர்த்து விட்டுடுங்க. அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வரக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வச்சு அழுத்தி விட்டுட்டிங்கன்னா நின்றுக்கும். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெயை இப்போ நல்லாவே சூடாகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண இந்த பாகற்காய் துண்டு ஒன்று எடுத்திருக்கேன். கரைச்ச மாவில் போட்டுட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நான் ஃபோர்க் ஸ்பூன் வச்சு பெரட்டுறேன். கைகளில் கூட நம்ம பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம எண்ணெயில் சேர்க்கணும்.
நான் மொத்தம் நாலு பீஸ் போட்டிருக்கேங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காய் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வேக விட்டுருக்கோம், இருந்தாலும் மீதம் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் வேகணும், அதுக்காக தான். இப்போ நான் பெரட்டி விட்டுக்கிறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்தாலும் நம்ம அப்புறமா எடுத்ததுக்கப்புறமா பிரிச்சுக்கலாம், இல்லை அதுவே வெந்ததுக்கப்புறம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா நிறம் மாறி வந்திருக்குது. நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பொரிச்சிட்ருக்கிறேன். இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நமக்கு நிறம் மாறி வந்தாலே போதும், நல்லா வெந்துட்டுருக்கோம். எண்ணெய் வடிய விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நான் பொரிச்செடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காயை வச்சு ஸ்டஃபிங் பண்ணி அருமையான நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கசப்பு சுவையே ரொம்பவே தெரியாதுங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துருக்கோம், காரத்துக்காக நம்ம மிளகாய் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம், மசாலா வறுத்து அரைச்சி ஸ்டஃபிங்க்கு சேர்த்துருக்கோம். ஓவராலாக சொல்லணும்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே. இதை வந்து நீங்கள் பஜ்ஜினும் சொல்லலாம், போண்டானும் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா போண்டா மாதிரி பெருசு பெருசாக இருக்குது. நம்ம வந்து பாகற்காயை ரெண்டாக மூணாக கட் பண்ணி அந்த மாதிரி செஞ்சோம். பாகற்காயோட நீளத்தை பொறுத்து நீங்கள் ரெண்டாக மூணாக பண்ணலாம், இல்லைனா நாலாக அஞ்சாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் பிச்சு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. பாகற்காயும் பாருங்கள் நல்லாவே வெந்திருக்குது. அப்படியே பிக்கும் பொழுது பாகற்காய் ரெண்டாக பிஞ்சு வருது பாருங்கள். பாகற்காய் நல்லா வெந்திருக்கு. அப்படியே நான் ஸ்டஃபிங்கோடு பிச்சிருக்கேன். ஆனால் ரொம்ப சூடாக இருக்கனால என்னால் இவ்வளோ சாப்பிட்டு காட்ட முடியாது. கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். கையில் பிக்கிறதுக்கே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. மேலே பார்க்க சூடு ஆறுனா மாதிரி இருந்தது. கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறேன். சட்னியோடு நான் தொட்டு சாப்பிட்டு காட்டுறேன். ஆனால் இதுக்கு சட்னிலாம் தேவையே கிடையாதுங்க. நம்ம ஸ்டஃபிங் கொடுத்துருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நல்ல காரசாரமாக இருக்குது. அந்த ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. கசப்பு ரொம்ப தெரியவே இல்லைங்க. ரொம்ப மைல்டான ஒரு கசப்பு தான் இருக்குது. நீங்கள் இன்னும் உள்ளே இருக்கிற அந்த கொட்டையோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் கசப்பு அதிகமாக தெரியும். கசப்பு அதிகமாக சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் அப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் அதில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாத்தையுமே நான் நீக்கிட்டு ஸ்டஃபிங் வச்சேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. பாகற்காய் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி பஞ்சியில் போண்டா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்டஃபிங்கோட காரசாரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.